Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
நண்பர்களே, நம்ம ஸ்மால் கேப் ஸ்டாக்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது கேஎஸ்பி. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. கேஎஸ்பி என்னெல்லாம் செய்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்க, இவங்க இண்டஸ்ட்ரியல் பம்ப்ஸ், வால்வ்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்க செய்கிறாங்க. ஸோ இப்போ அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் அவங்க செய்கிறாங்க. ட்ரெண்ட் லைன் கிளாசிஃபிகேஷன்ஸை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வந்திருக்காங்க. High financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் கொஞ்சம் நியூட்ரலில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக ஆயிரத்தி எண்பத்தி நாலுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய இந்த தருணத்தில் எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்றுங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆகிருந்திருக்கு. ஃபண்டமெண்டலாக இவங்க ஹை சால்வன்சி பொசிஷனை மெயின்டைன் பண்ணுறாங்க. நல்ல ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. ஆல்மோஸ்ட் டெப்ட் ஃப்ரீ கம்பெனி. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் ஓவர் வேல்யூஷன், அதனால கரெக்ஷன் வந்துட்டு மேலே ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்காங்கிறத நம்ம செக் பண்ணோம். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் ரெண்டு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேருமே பை கொடுத்துருக்காங்க. குவார்டர்லி ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்ஸஸை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர், அதாவது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் எட்டு புள்ளி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவன்யூ ஒம்பது புள்ளி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூ நம்ம கம்பேர் பண்ணும்போது ரெவன்யூ நூறு கோடி ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது வந்து இப்போ நெட் ப்ராஃபிட் ஒரு பதினாலு கோடி ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் லெவல் பத்தொம்போது புள்ளி ஆறுங்கிற லெவலில் இருக்குது. என்னோட பாஸ்ட் ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தோம்னாக்க செப்டம்பர் குவார்ட்டருடைய ரிசல்ட்டு ஜூன் குவார்ட்டர் காட்டிலும் கொஞ்சம் கம்மியாக வர்ற மாதிரி தான் தெரியுது. அது மாதிரி தான் அதோட பாஸ்ட் ஹிஸ்ட்ரி இருந்திருக்கு. அதுக்கப்புறம் டிசம்பர்லேருந்து திருப்பி மேலே ஏறிக்கிட்டே போகிறோம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க முடிஞ்சிருக்கு. அதனால நம்ம அடுத்து கரெக்ஷன் வருதாங்கிறத, கரெக்ஷன் ஆல்ரெடி கரெக்ஷனில் தான் இருக்குது, சப்சிக்வெண்ட்டாக இன்னும் கொஞ்சம் கரெக்ஷன் எக்ஸ்ட்ராவாக வருதாங்கிறத நம்ம செக் பண்ணி பார்ப்போம். எம்எஃப்ஐ பொறுத்த வரைக்கும் point twenty eight percent increase பண்ணியிருக்காங்க ஹோல்டிங்கை. அதே மாதிரி எஃப்ஐஎஸும் பாயிண்ட் ஒன் சிக்ஸ் வந்து ஹோல்டிங்கை இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நமக்கு என்னதான் ரேஞ்ச் வருது அப்படின்னு சொன்னாக்க ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி அஞ்சுலேருந்து தொள்ளாயிரத்தி பதினஞ்சு ரேஞ்ச் இருக்குது. தொள்ளாயிரத்தி பதினஞ்சு ரேஞ்சை உடைச்சாங்க அப்படின்னு சொன்னாக்க எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்று, எண்ணூற்றி இருபத்தி அஞ்சு அந்த இடம் ஒரு பார்ட்டு. அதுக்கப்புறம் எழுநூற்றி அறுபது கிட்டக்க, எழுநூற்றி அறுபதுலேருந்து எழுநூற்றி ஐம்பது கிட்டக்க வருது. எழுநூற்றி ஐம்பதெல்லாம் உடைச்சாங்க அப்படின்னு சொன்னாக்க இது கீழே ஐநூறுரூவாய்க்கு இறங்கி போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நம்ம இதை எல்லாத்தையும் சார்ட்டில் வந்து பாசிபிள் எல்லாத்தையும் மார்க் பண்ணிட்டோம். இப்போ அவன் என்ன பண்ணுறான், நான் நைன் ஃபார்ட்டி த்ரீ, அதாவது அவன் வந்து நமக்கு வந்து இருக்கிறது நைன் தௌசண்ட் ஃபார்ட்டி டூ ஆயிரத்தி நாற்பத்தி ரெண்டுங்கிற இடத்துல ஆயிரத்தி அறுபது வரைக்கும் போயிட்டு அவன் ஜூலை மாதம் போயிட்டு கீழே இறங்கிட்டு இருக்கிறான். இப்போ வந்து எண்ணூற்றி எண்பத்தி ஒன்றுலேருந்து எண்ணூற்றி தொண்ணூற்றி அஞ்சு அந்த ரேஞ்சுக்குள்ளே இப்போ இவன் இருக்கிறான். இவன் சப்சிக்வெண்ட்டாக கீழே இறங்கினான்னா எண்ணூற்றி எட்டுலேருந்து எண்ணூற்றி பதினெட்டு, அப்புறம் எழுநூற்றி ஐம்பதுலேருந்து எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு, இதோடைய மிட் பாயிண்ட்டு எழுநூற்றி எண்பது. ஸோ எழுநூற்றி ஐம்பதை உடச்சிட்டான்னு வச்சுக்கோமே, உடச்சிட்டான்னா ஐநூற்றி அறுபத்தஞ்சு வரைக்கும் இறங்கினாலும் ஆச்சரியப்படுறதுக்குள்ள நடுவில் இங்கெல்லாம் இருக்குது. இருந்தாலும் நம்மளுடைய கால்குலேஷன் பிரகாரம் ஐநூற்றி அறுபத்தஞ்சு வருது. சரி, இப்போ இவன் இங்கே சப்போர்ட் எடுத்துட்டு மேலே ஏறினான்னா இப்போ எங்கே வேணாலும் சப்போர்ட் எடுக்கிறோம், அதோட இமீடியட் லெவல் ஹைட் வந்து ஒவ்வொரு ரெசிஸ்டன்ஸ் லெவல். நம்ம வந்து ரெசிஸ்டன்ஸ் லெவலை வந்து இந்த ப்ரீவியஸ் ஹையை உடைக்கும் போது என்ன ரெசிஸ்டன்ஸ் இருக்குங்கிறத நம்ம பார்ப்போம். ஆயிரத்தி நூற்றி மூணு ப்ரீவியஸ் ஹையை உடைச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னால் ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் ஆயிரத்தி நூற்றி மூணு ஆயிரத்தி நூற்றி மூணுலேருந்து ஆயிரத்தி நூற்றி பதினாறு. செகண்ட் ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் வந்து ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி மூணு. இதில் ஆயிரத்தி கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆச்சுன்னா ஆயிரத்தி இரநூத்தி ஒன்று. தேர்ட் ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஒன்று அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கால்குலேஷனில் வருது. ஸோ அதனால் அவன் சப்போர்ட் எங்கே எடுத்தாலும் அதுக்கு இமீடியட் ஹை வந்து நமக்கு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் ஆக்ட் ஆகும். நம்ம பார்த்தது எல்லாமே ப்ரீவியஸ் ஹையை உடைக்கும் போது அதோடைய ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் ஆயிரத்தி நூற்றி மூணுலேருந்து ஆயிரத்தி நூற்றி பதினாறு, செகண்ட் ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒம்பது எண்பத்தி மூணு. அதுக்கப்புறம் அதோட எக்ஸ்டென்ஷன் வந்துச்சுனாக்கா ஆயிரத்தி இரநூத்தி ஒன்று. ஆயிரத்தி இரநூத்தி ஒன்று உடைச்சான்னா ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஒன்றுக்கான ஹோப் இருக்குது. ஸோ இப்போ இவன் சப்போஸ் கீழே வந்து கரெக்ஷன் எடுத்தான் அப்படின்னு சொன்னால் இந்த லெவல்லேருந்து இப்போ இருக்கக்கூடிய லெவல்லேருந்து கரெக்ஷன் எடுத்தான் அப்படின்னு சொன்னாக்க எண்ணூற்றி எட்டுலேருந்து எண்ணூற்றி பதினெட்டுக்கான ஒரு ரேஞ்ச் இருக்குது. அதுக்கு அடுத்தது அதையும் கீழே எண்ணூற்றி எட்டை உடச்சிட்டான்னா எழுநூற்றி ஐம்பதுலேருந்து எழுநூற்றி ஐம்பத்தி ஏழுக்கான ஒரு சப்போர்ட் ரேஞ்ச் இருக்குது. நடுவில் எழுநூற்றி எண்பதுங்கிற மிட் வேல்யூ இருக்குது, அதையும் நம்ம பார்த்துக்கிறோம். சப்போஸ் அவன் எழுநூற்றி ஐம்பதை உடச்சிட்டான் அப்படின்னு சொன்னால் ஐநூற்றி இருபத்தி ஐநூற்றி அறுபத்தி அஞ்சுக்கான வாய்ப்புகளும் நமக்கு இருக்குங்கிறது புரிதல். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.